Tamil வணக்கம். சவுதி அரேபியா அமெரிக்கா இணைந்து புதிய நேட்டோ ஒன்றை அமைக்கின்றார்கள். மத்திய கிழக்கு உட்பட 19 நாடுகளின் தலைமையில் உருவாகின்றது புதிய நேட்டோ. உள்ளடக்கம் என்ன? இவர்களுடன் இஸ்ரேலையும் இணைத்து 19 நாடுகளை உருவாக்கும் இந்த திட்டத்தின் ஓர் அங்கமாக சவுதி இளவரசர் அமெரிக்காவில் இறங்குகின்றார். துருக்கி நாடு தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கின்றது. போர்த்துக்கல் நாட்டிற்கு முதலாவது போர்க்கப்பலை செய்கின்ற முயற்சியில் இறங்கி நேற்று ஏரா ஓடும் நாளாக வெற்றி திருநாள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. துருக்கி இரும்பை உருக்கி உலக சாதனை படைக்கப் போகின்றது. மெக்கா சென்ற இந்திய யாத்ரீகர்களில் 45 பேர் விபத்தில் சிக்கி மரணமடைந்திருக்கின்றார்கள். ஹைதராபாத் நிறுவனம் இந்த பயணத்தை ஏற்பாடு செய்திருந்தது. டென்மார்க்கினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்திருக்கின்றது. ஆளும் சோசல் டெமோக்ராட் கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. அடுத்து வரும் தேர்தலில் இது பிரதிபலிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 4 மணி நேரங்களில் உலக அரங்கில் ஊடகங்களின் தலைப்பு செய்திகளை அடித்து பிடித்த முக்கிய செய்திகளின் தொகுப்பு. சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்காவிற்கு தனது பணப்பெட்டியை திறந்து விட்டிருக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல, 600 பில்லியன் டாலர்கள் கொண்ட பணத்தை அமெரிக்காவில் முதலீடு செய்வதாக அறிவித்திருக்கின்றார். ஏறத்தாழ 1 டிரில்லியன் டாலர்களை சவுதி அமெரிக்காவிற்கு கொட்டி இறைக்கப் போகின்றது. இதற்கு பிரதி உபகாரமாக அமெரிக்கா என்ன செய்ய போகின்றது? சவுதி மன்னராட்சி குடும்பத்தை காப்பாற்றி அதிகாரத்தில் வைத்திருக்க போகின்றது. இதற்கான புதிய டிசைன் ஒன்றை அமெரிக்காவினுடைய அணி உருவாக்கி இருக்கின்றது. சவுதி அரேபியா அமெரிக்கா இணைந்து புதிய நேட்டோ போன்ற ஓர் ஒப்பந்தத்தை எழுதி கொள்ளுகின்றார்கள். நேட்டோ நாடுகள் என்பது 32 நாடுகள் ஒன்றிணைந்த பெரும் படையணியை கொண்டதாகும். இது போன்ற புதிய நேட்டோ ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த நேட்டோவிற்கும் பழைய நேட்டோவிற்கும் இடையே சில வேறுபாடுகள் உண்டு. அதாவது நேட்டோவில் ஆர்டிகிள் 5 என்று ஒன்று இருக்கின்றது. அதன்படி நேட்டோவில் இருக்கின்ற ஒரு நாட்டை இன்னொரு நாடு தாக்குமாக இருந்தால் 31 நாடுகளும் கூட துணைக்கு வந்து போர்க்களத்தில் நிற்க வேண்டும் என்பதாகும். அப்படியான ஓர் ஒப்பந்தம் இதில் இல்லை. பாதுகாப்பு கியரண்டி என்பது இல்லை. ஆனால் இவர்கள் இணைந்து ஒரு புதிய அணியை உருவாக்குகின்றார்கள். இதற்கு பெயர் மேஜர் நான் நேட்டோ அலி என்பதாகும். இதில் இஸ்ரேல், ஜோர்டான், குவைத், கட்டார் போன்ற நாடுகள் இடம்பெறுகின்றன.
மொத்தம் 19 நாடுகள் வருகின்றன. அவர்களுடைய பெயர் பட்டியலை இதுவரை காண முடியவில்லை. ஆனால் சவுதியுடன் உறவு கொண்டாலும் 100க்கு 100% பாதுகாப்பு கியரண்டி வழங்குவதில் பலத்த சங்கடங்கள் இருப்பதாக அமெரிக்கா தெரிவிக்கின்றது. முதலாவது மனித உரிமை பிரச்சனை. மன்னர் குடும்பத்துடன் பகைத்து கொண்ட அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் ஊடகவியலாளர் ஜமால் கார்கோசி துருக்கியினுடைய இஸ்தான்புல்லில் இருக்கின்ற சவுதி தூதராலயத்தில் வைத்து கொல்லப்பட்ட சம்பவம் ஊடக உலகில் சவுதிக்கு எதிரான எதிர்நிலையாகும். இரண்டாவதாக, சவுதி இஸ்ரேலுடன் உறவை எழுத்தில் வைத்துக் கொண்டாலும் இதயபூர்வமான உறவை கொள்வதில் சங்கடங்கள் இருப்பது சவுதியினுடைய உடல் மொழியில் தெரிகின்றது. மூன்றாவது, ஆயில் கொள்கை. ஆயிலுடைய விலையை அமெரிக்கா நினைத்தது போல சவுதி மாற்ற மறுத்து ரஷ்யா, ஒபெக் என்பன புதிய பாதையில் செல்வதனால் முழுமையான பாதுகாப்பு கியரண்டி வழங்க முடியாவிட்டாலும் சவுதி அரேபியாவுக்கு இது மிகப்பெரிய பாதுகாப்பாக அமைகின்றது. யுரேனியம் செறிவூட்டல் முயற்சிகளையும் அமெரிக்கா சவுதி அரேபியாவில் மேற்கொள்ள இருக்கின்றது. இந்த நாள் ஒரு சிறந்த நாள், அடிவானத்தின் புதிய சூரியன் உதிக்கின்ற நாள், வரலாற்று புகழ்மிக்க பொருளாதார ஒப்பந்தத்தை எழுதப் போகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரம் அவரை எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு இந்த விவகாரத்தை கொண்டு வருகின்றார். இது போரும் பாதுகாப்பும் மட்டும் அல்ல, மேலும் பல விடயங்களில் நல்ல உறவுகளை விருத்தி செய்ய போகின்றது என்று அமெரிக்க அதிபர் சுட்டிக்காட்டுகின்றார். இதேவேளை அமெரிக்காவினுடைய ஆயுதங்களின் களஞ்சியம் ஒன்று சவுதி அரேபியாவில் அமைக்கப்பட இருக்கின்றது. சவுதி படைத்துறையினுடைய உபகரணங்களை திருத்துகின்ற வேலைகளையும் அமெரிக்காவே செய்ய இருக்கின்றது. இதனால் சவுதி அரேபியாவிற்கு எதிராக ஈரானினுடைய போர் நடவடிக்கைகள் முன்வைக்கப்பட்டாலும் அமெரிக்கா எதிர்ப்பதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் அங்கே இருக்கின்றது. இதை கூட்டி கழித்து பார்ப்போமாக இருந்தால் ஈரானுக்கு எதிராக 19 நாடுகளை கொண்ட ஒரு புதிய அணி எதற்காக உருவாகின்றது? ஈரானினுடைய அணுகுண்டிற்கு எதிராக இவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்களா என்பதை அடுத்து வரும் நாட்களில் வருகின்ற ஆய்வுகளில் காணலாம். சவுதி இளவரசருக்கு வெள்ளை மாளிகையில் சிறப்பு விருந்து வழங்கப்பட இருக்கின்றது. படைத்துறை உபகரண உற்பத்தியில் ஆளில்லா விமானங்கள் மட்டும் அல்ல, போர்க்கப்பல் உற்பத்தியிலும் துருக்கி சாதனை படைக்க ஆரம்பித்திருக்கின்றது. மிகச்சிறந்த போர்க்கப்பல்களை மலிவான விலையில் உற்பத்தி செய்வதில் துருக்கியினுடைய தொழிற்சாலைகள் வெற்றி பெற்று போர்த்துக்கல் நாட்டிற்கு 2 போர்க்கப்பல்களை உற்பத்தி செய்ய இருக்கின்றார்கள். இதற்கான ஏரா ஓடும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதை தகடு வெட்டும் நிகழ்வு என்று கூறுகின்றார்கள். இரும்பு தகட்டை வெட்டி கப்பலை செய்வதற்கான வேலையை ஆரம்பித்து வைக்கும் தினமாகும். இந்த நாள் துருக்கியினுடைய வரலாற்றில் ஒரு பொன்னாள் என்றும் வரலாற்றின் முதலாவது காலடி என்றும் துருக்கி புகழாரம் சூட்டியிருக்கின்றது.
துருக்கி இணைந்து மிகச் சிறப்பாக செயற்படுவோம் என்று நல்லுறவும் காட்டியிருக்கின்றது. இது ஒரு தனி ஒப்பந்தம் அல்ல, வரலாற்றின் ஒரு புதிய காலடி. லாஜிஸ்டிக் ஷிப் என்பது இதனுடைய பெயராகும். இஸ்தான்புல்லில் இருக்கின்ற ஆடா ஷிப்யார்டில் இது உற்பத்தி செய்யப்பட இருக்கின்றது. இந்த கடற்படை கப்பல் 14 கடல் மைல் வேகத்தில் ஓடக்கூடியது. 14,000 கடல் மைல் தொலைவிற்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடி சென்று போர் புரியக்கூடியது. பல நவீன தொழில்நுட்பங்கள், தொடர்பாடல் வலையாக்கங்கள் போன்றன இதில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. மிகச்சிறந்த கொமாண்டோ சிஸ்டத்தை கொண்ட போர்க்கப்பலாக இது அமையும். இந்த கப்பலை உருவாக்குவதற்கு துருக்கியில் உள்ள 30 நிறுவனங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றன. இன்றுள்ள பொருளாதார நெருக்கடியில் துருக்கிக்கு இது மிகவும் ஆறுதல் தருகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. மேற்கு நாடுகள் பார்க்க இப்பொழுது துருக்கி ஆயுத உற்பத்தியில் வேக வேகம் அடைய தொடங்கிவிட்டது. இது நேட்டோ நாடுகளுக்கு ஒரு கெடிக்கலக்கத்தையும், துருக்கியை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க மாட்டோம் என்று கூறுகின்ற ஐரோப்பிய ஒன்றிய கடும்போக்குவாதிகளுக்கு ஒரு பலத்த அடியும், துருக்கியை சேர்க்காமல் உக்ரைனை சேர்ப்பதனால் என்ன பயன் என்ற கேள்வியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுபோல ஆளில்லாத கடல் ட்ரோன்களை துருக்கி உருவாக்குவதில் பெரும் சிறப்படைந்திருக்கின்றது. இரண்டாவது, மிகவும் சக்தி வாய்ந்த கடற்படை கப்பல்களை உருவாக்குவதில் துருக்கி தனியான தகுதி பெற்றிருக்கின்றது. இந்த கப்பல்கள் இரண்டில் முதலாவது 36 மாதங்களில் செய்து முடிக்கப்படும், இரண்டாவது 44வது மாதத்தில் செய்து முடிக்கப்படும். இந்த இரண்டு கப்பல்களும் துருக்கியினுடைய போர்க்கப்பல் உருவாக்கும் திறனை உலக அரங்கில் பறைசாற்றும். மேற்கு நாடுகளிடம் வாங்கி பெரும் தொகை பணத்தை கொட்டி இறைப்பதை விட அவர்களுக்கு கடுகளவும் குறைவில்லாத தரத்தில் துருக்கியினுடைய உற்பத்தியை வாங்கினால் என்ன என்று ஐரோப்பிய நாடுகள் சிந்திப்பதற்கான இடம் இனி ஏற்பட போகின்றது. சவுதி அரேபியா சென்ற மெக்கா யாத்ரீகர்களில் 45 பேர் விபத்தொன்றில் சிக்கப்பட்டு மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த பேருந்து வண்டியில் 46 பயணிகள் சென்றிருக்கின்றார்கள். இவர்களில் ஒருவர் மட்டும் உயிருடன் தப்பியிருக்கின்றார், மற்றவர்கள் மரணித்து விட்டார்கள். மெக்காவில் இருந்து மெதீனா சென்று கொண்டிருக்கின்ற வழியில் வந்த டீசல் டேங்கருடன் இது மோதி இந்த மரணம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பயணத்தை இந்தியா ஹைதராபாத்தில் இருந்து ஃபிளைசோன் என்கின்ற டிராவல் நிறுவனம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் உட்பட பலர் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த தேர்தலானது வென்ஸ்ட்ரா கட்சி அதிகமான நகர மேயர்களை கொண்ட கட்சியாக மாறி இருக்கின்றது. 39 இடங்களில் நகர மேயர் பதவியை வென்ஸ்ட்ரா கட்சி பெற்றிருக்கின்றது. இப்போதைய ஆளும் சோசல் டெமோக்ராட் கட்சி 5 வீதமான வாக்குகள் குறைய பெற்று 24 மேயர் பதவிகளை வெற்றி பெற்றிருக்கின்றது. நூறாண்டு காலமாக டென்மார்க்கினுடைய தலைநகரை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த இவர்கள் இப்பொழுது என்கில்ஸ் லிஸ்ட் கட்சியிடம் அதை இழக்கும் நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகரமானது வெளிநாட்டவருடைய வாக்கு வங்கி நிறைந்த இடம். அவர்களுக்கு வாய்ப்பான அரசியலை என்கில்ஸ் லிஸ்ட் கட்சி இலகுவாக செய்து இந்த வெற்றியை அடைந்திருப்பதை உய்த்துணர முடிகின்றது. சோசல் டெமோக்ராட்டிக் கட்சி ஃபிரெடரிக்ஸ்காவன் உட்பட ஹொல்சப்போ வரை பல முக்கிய நகரங்களை இழந்திருக்கின்றது. தொடர்ந்து 2 தடவைகள் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் இவர்களுடைய ஆட்சி மீதான அதிருப்தி ஒன்று ஏற்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வியையும் இது ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. போட்டியிட்ட Tamil வேட்பாளர்களில் கணிசமான அளவு வேட்பாளர்கள் வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.